எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பாக்கு கண்ணை பற்றி பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, அதோட வளர்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்க கூட பகிர்ந்து போகிறேன் பகிர்ந்துக்க போகிறேனுங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நேற்று நான் சொன்ன மாதிரி அந்தியில் மழை வேஞ்சுதுங்க. அது எங்களுக்கு ஒரே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம ஊரில் மழை வேஞ்சு. சும்மா வருமுங்க, சாரலோட போயிருமுங்க. அது இன்னும் நியாயமாக சொல்லப்போனால் காலமே மாறி போச்சுன்னு தான் சொல்லணுமுங்க. எப்படியும் ஒரு புரட்டாசி மாதம் முதலுக்கே மழை பிடிக்கணும். இந்த ஐப்பசியில அடமழை வரணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஐப்பசின்னு பிறக்க போகுது, ஆனால் இன்னும் மழையவே காணோம். ரொம்ப व्यசனத்தில் இருந்தோம். ஏதோ ஒரு அரை உழவு மழை வேஞ்சிக்குது. ஆனால் இதெல்லாம் பத்தாதுங்க. ஒரு ரெண்டு உழவு மழையாவது நல்லா பேயணும். அப்போ தான் பூமி நல்லா குளிர்ந்தாதான் விவசாய மனசு ரொம்ப குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சரி அம்மணி, இது என்னது அரை உழவு மழை ரெண்டு உழவு மழை அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், இது நிறைய பேர் விவசாயிங்களுக்கு கிராமத்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமுங்க, டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாதுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மழை வேயிற பருவத்தை வச்சு தான் நம்ம என்ன வெள்ளாமை பண்ணோன்னு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு உழவு மழை, அரை உழவு மழை, ரெண்டு உழவு மழை வே பெய்யறதை வச்சு தான் நம்ம என்ன வெள்ளாமை பண்ணலாம், இல்லை இந்த வெ இந்த வெள்ளாமை நல்ல வெ போகம் வருமா, நல்ல விளைச்சல் வருமா அப்படின்னு அந்த உழவு மழை கணக்கு வச்சு தான் சொல்லுவாங்களாமாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் எப்படி அதை தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆட்டாங்கல்ல வச்சு தான் ஒரு உழவு மழை கணக்கு வைப்பாங்க. ஆனுங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த காலத்துலையும் சரி, இப்பயும் இன்னும் கிராமத்தில் இன்னும் ஒரு வீடு பாக்கி இல்லாமங்க. ஆயிரம் தான் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கட்டுமுங்க. அது என்னது மிக்சி கிரைண்டரு எல்லாம் சொல்கிறோமுங்க. ஆனாலுமே இன்றைக்குமே நம்ம கிராமத்தில் இருக்கிற அத்தனை வீட்டுலேயுமே ஒரு ஆட்டாங்கல் அம்மிக்கல் இல்லாத வீடு இருக்காதுங்க. அவங்க அது பயன்படுத்தலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வீட்டில் அது வச்சுருப்பாங்க. அது ஒரு ஐதீகமாகவே வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாங்க. சரிங்களா? அந்த ஆட்டாங்கல் வந்து அந்த ஒரு ஆட்டாங்கல் ஃபுல்லாக நிறைஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டாங்கல் குழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆட்டாங்கல் ஃபுல்லாக நிறைஞ்சு தண்ணி மேலே போச்சுன்னா அதுதாங்க ஒரு அளவு மழை கணக்கு. அது அரை அந்த மாதிரி அது நிறைஞ்சு வெளியே வந்துட்டாலும் அது ஒரு அளவு மழை கரெக்டாக அந்த ஒரு அளவு மழை தான் விவசாயிங்களுக்கு முதல் கணக்கேங்க. அது அரைக்கல்லாக இருந்தால் அரை அளவு மழை வேஞ்சிக்குன்னு சொல்லுவாங்க. ஆட்டாங்கலை வச்சு தான் பண்ணுவாங்க. இன்னுமே இன்னைக்கு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டாங்கல் அம்மிக்கல். அட நம்ம என்னதான் கிரைண்டில் மாவாட்டுட்டு இல்லை மிக்சியில் சட்னி சாம்பாருக்கெல்லாம் அரைக்கிட்டு இந்த அம்மியில் அரைக்கிற மாதிரி வராதுங்க. அதே மாதிரி ஆட்டாங்கல்ல ஆட்டுற பக்கமும் வராதுங்க இல்லைங்களா? சரி அம்மணி, இந்த ஆட்டாங்கல்ல அம்மிக்கல்லை விட்டு போட்டு நேரம் வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது வாத்து போட்டிங்கன்னா இப்போ நம்ம காட்டில் ஃபுல்லாக பாக்குன்னு போட்டிருக்குதுங்க. இது ஃபஸ்ட்டு நான் தான் நடும்போது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இன்னும் இப்போல்லாம் ஒரு பாருங்க, ஒரு வருஷம் ஆச்சு, எந்த அளவுக்கு நல்லா க்ரோத் ஆகிக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்துக்குது பாருங்க. இது எப்படி நாங்கள் வாங்கி நட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து விதையாக வாங்கிட்டு வந்து அதை வந்து முளைக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த நாற்று எடுத்து நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போட்டுருக்கிறோமுங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊருக்கெல்லாம் தோப்பு தான் கரெக்டுங்க. தென்னை மரம் தோப்புக்குள்ளே பாக்குன்னு நட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிருமுங்க. ஏன்னா இதுக்கு வந்து குளிர்ச்சி ரொம்ப அதிகம் வேணுமுங்க. நாங்கள் வெறுங்காட்டுலேயும் ஒரு பக்கம் போட்டு பார்த்தோம், ஆனால் அது சரியாகலைங்க. ஏன்னா வெயில் ஓவராக இருந்ததுன்னா பாக்கன்னு கொத்து வர மாட்டேங்குதுங்க. அதனால நம்ம வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும். பாருங்க, இப்போ நாங்கள் தென்னந்தோப்புக்குள்ளே தான் போட்டுக்கிறோங்க, தெரியுதுங்களா? பார்த்தீங்களா, தென்னந்தோப்புக்குள்ளே தான் நாங்கள் பாக்கன்னு நட்டு வச்சுக்கிறோமுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிக்குதுங்க. ஏன்னா இது குளிர்ச்சி இருக்கோன்னு. இந்த மழைக்காயத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு ரெண்டு சொட்டு நீர் போட்டுருக்கிறோமுங்க. சொட்டு நீர் ஏன் இந்த மழைக்காயம் போட்டு விட்டோம்னா நாற்று நடும்போது களை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நாங்கள் இவ்வளோ கேப் விட்டுருக்கிறோமுங்க. இப்போ இங்கெல்லாம் களை இருந்ததுன்னா நாங்கள் வந்து கை ரோட்டாவேட்டர் போட்டு ஓட்டிக்குவோமுங்க. நாற்றுக்கிட்ட கேப் நாற்றுக்கிட்ட நம்ம விட்டோம்னா அது வந்து அப்போ வந்து என்ன ஆகுன்னா வேர் அப்போ தான் போகு. ரொட்டாவேட்டர்லாம் போட்டு ஓட்டினோம்னா நாற்று கட்டாகி போயிருன்னு என்ற வண்ணாடி வண்ண ஐடியா தான் இது. மழைக்காயத்தெல்லாம் போட்டு சொட்டு நீர் அப்படியே நாற்று ஃபஸ்ட்டு வைக்கும் போதே வச்சுட்டோமுங்க. ஒரு மழைக்காயத்தை நீட்டமாக போட்டுவிட்டு அது நடுவில் ஓட்டை போட்டு நாற்று வெளியே எடுத்து விட்டுட்டோம்னா அது வளரும் போது பாருங்க எப்படி வளர்ந்துக்குது பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ நல்லா அது க்ளோஸ் ஆயிருச்சு. இது ஒரு வருஷம் கண்ணுங்க. இப்போ நாங்கள் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. சில கண்ணெல்லாம் நல்லா மூப்பு இருந்ததுன்னா வேகமாக குருத்து வந்துருங்க. சில கண்ணெல்லாம் மூப்பு இல்லைன்னா பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் மூப்பு இல்லைங்க, இளங்கண்ணுங்க. இது இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குதுங்க, தெரியுதுங்களா? பாருங்க பாருங்க, இப்போ அந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு எத்தனை வித்தியாசம் இருக்குது பாருங்க. அப்படி நாங்கள் வந்து முளைக்க வச்சு வாங்கி போட்டதானுங்க. ஏன்னா கண்ணாக வாங்கி நட்டு பார்த்தோம், அதில் சில அதெல்லாம் எங்களுக்கு சரியாக வரலிங்க. இப்போ வந்து சரி அம்மணி, இது எப்படி நம்ம வந்து இப்போது தோப்புக்குள்ளே நாங்கள் ஓடுறோமுங்க. இன்னும் சொல்லப்போனால் இது எப்படிலாம் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கராவுக்கு ஆயிரம் கன்று பிடிக்குமுங்க, சரிங்களா? ஒரு ஏக்கராவுக்கு பாக்கு கன்று ஆயிரம் கன்று பிடிக்குமுங்க. அதாவது ஆறுக்கு ஆறு நீங்கள் வச்சிங்கன்னா, ஆறு அடிக்கு ஆறு அடி கேப் விட்டு வச்சிங்கன்னா ஆயிரம் கன்று பிடிக்குமுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு விலாசமாக இருக்குட்டு, இன்னும் கொஞ்சம் நாள் கேப் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏழு அடி வச்சுக்கலாமுங்க. ஏழு அடி வச்சா ஒரு எட்நூறு எட்நூற்றம்பது கன்று தான் பிடிக்குமுங்க, சரிங்களா? இது ம கிட்டத்தட்ட தென்னை மரத்தோட வளர்ச்சி தானுங்க. அதாவது அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா காப்புக்கு வந்துருமுங்க. இதே நாட்டு விதையாக இருந்ததுன்னு வைங்க, ஹைப்ரிட்டு மங்களம் இந்த மாதிரி விதையெல்லாம் இருந்ததுன்னா அஞ்சு வருஷத்தில் வந்துருமுங்க. அதே நாட்டு விதையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஏழு வருஷம் ஆகுங்க ஈல்டு எடுக்கிறதுக்கு, சரிங்களா? அது காப்பு பிடிக்கிறதுக்குங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு உரம், அதாவது கெமிக்கல் உரம் எதுவுமே நாங்கள் போடலிங்க. வெறும் சாணி மண் மட்டும்தான் போட்டிருக்கிறோமுங்க. இது வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கலே கலக்காம தான் நாங்கள் வந்து இந்த வந்து இது வளர்ச்சி பண்ணணுன்ட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்னொரு விஷயம், நம்ம வந்து போட்டிருக்க வந்து தென்னை மரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு ஏதாவது கெமிக்கல் எது கலந்து உரம் போட்டோம்னா கண்டிப்பாக தென்னை மரத்தை சேர்த்து பாதிக்குங்க. அதனால் நாங்கள் போட்டது ஃபுல்லாகவே முழுக்க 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 சாணி மண் மட்டும்தாங்க இதில் போட்டிருக்குது. ஆனுங்க.
அதே மாதிரி பாக்கில் வந்து மொத்தம் மூணு வகையாக அறுவடை செய்வாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா பச்சைக்காயை அறுவடை பண்ணுவாங்க. ரெண்டாவது வகை பார்த்திங்கன்னா பழுத்த பழத்தை அறுவடை பண்ணுவாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சதை அறுவடை பண்ணுவாங்க. சரிங்களா? இதில் முதல் ரெண்டு தரம் என்ன சொல்லப்போனால் அந்த முதல் தரம் இருக்குது பார்த்தீங்களா, பச்சையில் அறுவடை பண்ணுறது வந்து உண்மையாலுமே ரொம்ப சிரமங்க அது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பச்சையில் எடுத்து அதுக்கப்புறம் அதை பாக்கு இது பண்ணுறதுல ரொம்ப சிரமமாக தான் இருக்குமுங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு வந்து நம்ம நாம் கை காசு அதிகமாக அது முதலீடு போட வேண்டியதாக இருக்குது. அதே வந்து பழுத்தது பார்த்திங்கன்னா பக்குவம். ஆனால் காஞ்சது வந்து என்ன ஆகுன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் விவசாயிங்களுக்கு அது கொஞ்சம் நஷ்டம் தான் நான் சொல்லுவேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா காஞ்சது வந்து வெயிட் கொடுக்காதுங்க. பார்க்க பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எப்படின்னா ஏக்கரா கணக்காக பேசியில் விட மாட்டாங்க, கிலோ கணக்கு தானுங்க. அது மரம் கணக்கும் கிடையாதுங்க, கிலோ கணக்கு. நம்ம எத்தனை கிலோ எத்தனை கிலோ அப்படிங்கிற மாதிரி. இப்போ பச்சைனா நல்ல வெயிட் வருமுங்க. ஆனால் அதில் நமக்கு அதிகமாக நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு செலவு அதிகம்னு. அதே வந்து காஞ்சது வந்து வெயிட் ரொம்ப கம்மியாயிருங்க. இதில் நடுத்தரமாக இருக்கிறது பழம் தானுங்க. அந்த பழம் தானுங்க நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. அது நிறைய டேர்ன் ஓவர் கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கண்டிப்பாக இப்போ தான் இது போட்டு ஒரு நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வச்சு நட்டு வச்சு ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது. இன்னும் நாலு வருஷம் ஆகணும். நாலு வருஷத்தில் இதோட அறுவடை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக இதோட ஒவ்வொரு வளர்ச்சிலையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? நாங்கள் இது வந்து விதையாக வாங்கி நட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கன்றாக வாங்கி எங்கள் ஏரி, அதாவது தோட்டத்தை சுற்றி ஏரியில் நட்டு வச்சுருந்தோமுங்க. அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது இப்போ வந்து மூணு வருஷம் ஆச்சுங்க அதை நட்டு வச்சு. பாருங்கள் அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, தென்னை மரத்துக்கு நடுவால் தெரியும் பாருங்க. இதுதான் அதோட வளர்ச்சி. மூணு வருஷம் ஆச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்தில் அது காப்புக்கு வந்துருமுங்க. அப்புறம் இதை நாங்கள் ஃபுல்லாக ஏரியில் ஃபுல்லாக நட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதை விதையாக வாங்கி, ஏன்னா இதெல்லாமே பாருங்க இந்த ஏரியில் தெரியுது பாருங்க, இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே நாங்கள் வந்து கன்றாக வாங்கி நட்டதுங்க. இப்போ இந்த தோப்புக்குள்ள இருக்கிறது ஃபுல்லாகவே விதையாக வாங்கி விதையை முளைக்க வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் இது வந்து நாற்றை எடுத்து நட்டு வச்சுக்கிறோமுங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்ல ஈல்டுங்க. இது வந்து நல்லா என்ன சொல்ல போனால் இதுக்கு நிறைய சத்து இருந்திருக்கு. இது நல்ல விதையும் நல்ல வித்து நல்ல வித்துங்க. அதனால பார்த்தீங்களா மற்றதெல்லாம் விட இது எவ்வளோ சீக்கிரம் நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். சில விதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சிருக்குங்க. அப்போ அதோட அதோட வித்து வந்து நல்ல வித்துங்க. பாருங்க, இதுதான் இந்த நம்ம மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் போனால் இது காப்புக்கு வந்துடும். உண்மையாலுமே பாக்கு கன்று நடும்போது நமக்கு நஷ்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாக்குக்கு பாக்கு லாபம். இது வந்து பாக்கு மட்டை உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே என்னோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாக்கு மட்டை நாங்கள் அடிச்சிட்டு இருக்கிறோம். அது வந்து பாக்கு நாங்கள் உண்மையை சொல்லப்போனால் அதுக்கும் யோசனை பண்ணி தான் நாங்கள் இது வந்து வெள்ளாமையே உள்ளே பண்ணணும். இந்த தோப்புக்குள்ளேயே தென்னந்தோப்புக்குள்ளே. சரி எப்படி மிஷின் போட்டாச்சு, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம அது பண்ணினாலும் நமக்கு பாக்கு கன்று அந்த மட்டை வந்தால் நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அதையும் பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இதுலேயே ரெண்டு ரகம் இருக்குதுங்க. இந்த மங்களம் வந்து பா பாக்கு மட்டைக்காக பயன்படுத்துகிற இதுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ அதுதான் போட்டிருக்கோம். சரிங்களா?
அந்த வித்து வந்து பாக்கு மட்டைக்காக நம்ம வந்து போடுறது. சில நாட்டு மர வகைகளை வந்து பாக்கு மட்டை வராதுங்க. அதாவது அந்த அளவுக்கு தட்டு ஸ்ட்ராங் இருக்காதுங்க. பாக்கு மட்டை அடிக்கிற தட்டு வந்து ஸ்ட்ராங் இருக்காது. இது வந்து நாங்கள் போட்டுக்கிற மங்களனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நல்லா ஒரு நமக்கு ரெண்டு யூஸும் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பாக்கையும் நாம் எடுத்துக்கலாம், அதே சமயத்தில் அது வர்ற கூடிய மட்டையை நம்ம தட்டாவும் பயன்படுத்திக்கலாமுங்க. தெரியும் பாருங்க, இதெல்லாம் மூணு வருஷத்து மரம். இந்த லைனில் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மரம் வந்து பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் இது வைக்கும்போது ஏழுக்கு ஏழு தான் வச்சோமுங்க. ஏன்னா நம்ம மொத மொதல் நம்ம இது பண்ணுறோம், இது எப்படி வரும் என்ன எது நமக்கு தெரியாது. அதனால ஏழுக்கு ஏழு கிட்டத்தட்ட பாருங்கள், தென்னை மரத்துக்கு பாதியே அது போயிருச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா இது நமக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்க, இந்த இந்த இது வருது பார்த்தீங்களா, பாக்கு மட்டை எதுலேருந்து வரும் அப்படின்னா பாருங்க, இந்த ஓலை தெரியுதுங்களா? இந்த ஓலையில் இருக்கிற இந்த தப்பை, இந்த தப்பை இருக்குங்களா, இந்த தப்பை தான் காஞ்சி உழுகுங்க. ஏதாவது உளுந்துருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். அதுதான் காஞ்சி உழுகும். அதைத்தான் எடுத்து நம்ம மிஷினுக்கு பாக்கு தட்டு தயாரிக்கிறோமுங்க. பாருங்க, அதெல்லாம் உள்ள இருக்கிறதெல்லாம் சின்னது, இந்த லைனில் இருக்கிறது ஃபுல்லாக பெருசுங்க. பாருங்க, எல்லாம் சாணி மண்ணு தான் போட்டு வச்சிருக்கிறோம். இது எச்சா இருக்குதுன்னு சொல்லி விட்டு வச்சுக்கிறாரு. அதை அடுத்தடுத்து அப்பப்போ அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேங்க. பாக்கண்ணுக்கு தண்ணி விடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சொட்டு நீர் தாங்க. நாங்கள் எதுவுமே பாத்தி பிடிச்சோ இல்லை வாய்க்கால் வெட்டியோ போடல, சொட்டு நீர் தான் போட்டிருக்கிறோம். வெய்ய காலத்தில் வந்து மூணு நாளுக்கு ஒருக்கா விடணுமுங்க. மழை காலத்தில் வாரத்துக்கு ஒருக்கா விட்டா போதுங்க. குறைஞ்சபட்சம் இது வந்து தோப்புக்குள்ளேயே இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குமுங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க, தென்னை மரம் அதுலேருந்து இந்த குருத்து எத்தனை தூரம் போய்க்குது பாருங்க. இதெல்லாம் மூணு வருஷத்து மூணு வருஷத்தோட மரமுங்க. கீழே மட்டும்தான் தடியாக வருமுங்க. அப்புறம் மேலே போக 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 சல்லை ஏறுமுங்க. இது காயெல்லாம் மரத்துல ஏறி பொறிக்க முடியாதுங்க. இப்போ எல்லாருமே சல்லை கொண்டு வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால சல்லையில தான் பொறிக்கணுமுங்க பாக்காய். ஏனுங்க வீடியோவெல்லாம் முழுசாக பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குதுங்களா? பாக்கண்ணை பற்றி இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தா அதுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக விளக்கம் கொடுக்குறேங்க. சரிங்களா? புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. வரட்டுங்களா? வரணுங்க.